கணவனை இழந்த விதவை பெண் மாமனாரிடமிருந்து ஜீவனாம்சம் வாங்க முடியுமா? Hindu Adoption and Maintenance Act section nineteen கீழே கணவனை இழந்த விதவை பெண் தன்னை பராமரித்துக் கொள்ளும் அளவில் வருமானமோ சொத்துக்களோ இல்லாத சூழலில் மாமனாரிடமிருந்து ஜீவனாம்சம் வாங்க முடியும். அதே செக்ஷன் நைன்டீன் கீழே சில நிபந்தனைகளின் அடிப்படையில் மாமனாரிடமிருந்து ஜீவனாம்சம் வாங்க முடியாது. அது என்னென்ன நிபந்தனை? சொந்த வருமானமோ சொத்துக்களோ இருந்தால் மாமனாரிடமிருந்து ஜீவனாம்சம் வாங்க முடியாது. அதே மாதிரி இறந்த கணவரோ அவங்க அம்மா அப்பா இல்ல அவங்களோட குழந்தைகள் வழியில பராமரிப்பு கிடைக்கும் சூழல்ல மாமனாரிடமிருந்து ஜீவனாம்சம் வாங்க முடியாது. மாமனார் சொந்தமாக சம்பாதித்த சொத்திலிருந்து ஜீவனாம்சம் வாங்க முடியாது. பூர்வீக சொத்திலிருந்து இறந்த கணவருக்கோ இல்ல அந்த மருமகளுக்கோ பாகம் பிரிச்சு கொடுத்திருந்தா ஜீவனாம்சம் வாங்க முடியாது. கணவனை இழந்த விதவை பெண் வேறொரு திருமணம் செய்திருந்தா மாமனாரிடமிருந்து ஜீவனாம்சம் வாங்க முடியாது. மேலும் சட்டம் சம்பந்தமான கேள்விகள், சந்தேகங்களை பற்றி நம்ம எம்பி லாவிஸ்டா சேனல் மூலம் தொடர்ந்து பார்ப்போம்.